காயல்பட்டினம் ஸ்பெஷல் இறால் சேமியா. இந்த சேமியாவை இங்கே மோஸ்ட்லி காலை பசியாரம் இல்லைனா நைட்டு பசியாரத்துக்கு வந்து செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த சேமியா பண்ணுறதுக்கு சேவரிட்டில் வரக்கூடிய வேர்மசிலி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். முதல்ல சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். நான் எப்போவுமே தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு 2 பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு 2 தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டோம்னா அந்த இறால் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே மாறி போயிடும். தக்காளியும் நல்லா வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் வரட்டி வச்சிருக்க இறால் சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து இறாலை பச்சையாக கூட வந்து சேர்த்துக்கலாம். பட் வரட்டி சேர்க்கும்போது இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். நான் எப்போவுமே இறாலில் மஞ்சள் தூள், மசாலா தூள் போட்டு வேக வச்சு ஃப்ரீசரில் வச்சிருப்பேன். அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் பால், உப்பு, மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். நான் என் மகளுக்காக காரம் இல்லாமல் ஃபர்ஸ்டே தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதனால தான் நான் இப்போ வந்து மசாலா தூள் சேர்க்கிறேன். இந்த ஆணம் நல்லா கொதிச்சு வந்தப்புறம் ஒரு 300 கிராம் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சேமியா எல்லாம் முங்குற அளவுக்கு தேங்காய் பால் வந்து இருந்தாலே போதும். நான் மூடியை போட்டு ஹை ஃபயரில் ஒரு நிமிஷம் வச்சுருந்தேன். நான் மூடி ஓப்பன் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ரொம்ப நேரம் மூடி போட்டு வச்சுருந்தோம்னா அந்த வேர்மிசெல்லி வந்து ஓவர் குக் ஆயிரும். ஸோ வந்து கவனமாக இருங்க. எனக்கு இந்த மாதிரி ஆணமாக சேமியா சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். பட் என் ஹஸ்பண்ட்க்கு ஆணம் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா இந்த அளவுக்கு சூப்பராக ட்ரை ஆகி வந்திருக்கும். இந்த மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இறாலோட ஃப்ளேவரில் இந்த சேமியா வந்து செமையாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியலை. இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குது. நம்மள மாதிரி பெண்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆசை என்னென்னா, ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கணும், ஹிந்தி கற்றுக்கணும், குரான் வந்து தஜ்வீதோட ஓத வந்து படிச்சுக்கணும்னு ஆசைகள் வந்து பெரிய லிஸ்ட்டே வந்து இருக்கும். இனி உங்களுக்கு கவலை வேண்டாம். உங்கள் கனவுகள் எல்லாம் நினைவாக்குறதுக்கு புஸ்தானுல் இல்ம் ஆன்லைன் ஸ்டடி சென்டர் நமக்கு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, ஹவுஸ் ஒய்ஃப் அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே அவங்க டைம்க்கு ஏற்ற மாதிரி வந்து டீச் பண்ணுறாங்க. லேடிஸ்க்கு லேடிஸ் ஸ்டாஃப் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, ஜென்ஸ்க்கு ஜென்ஸ் ஸ்டாஃப் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கே இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே ட்ரெயின்டான ஆலிமா தான். அப்புறம் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு டீச்சர் வந்து தனித்தனியாக இருப்பாங்க. இங்கே அரபிக் லாங்குவேஜ் அண்ட் கிராமர், அப்புறம் தஜ்விக் பேசிக் டு அட்வான்ஸ், அடுத்து அல்லாவுடைய பேர்களை வந்து மெமரைஸ் பண்ண வைக்கிறாங்க. அப்புறம் வந்து சின்ன சூறாலேருந்து பெரிய சூறா வரைக்கும் நம்மளை ஹிஃபுல் பண்ண வைக்கிறாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து 12th வரைக்கும் CBSE and state போர்டுக்கு எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு டீச் பண்ணுறாங்க. அதுவும் உங்கள் கம்ஃபர்டபுள் டைமிங்கில் வந்து 1 on 1 class online tuition வந்து எடுக்கிறாங்க. இங்கே ஃப்ரெஞ்சில் பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் இருக்குது. கிட்ஸ்க்கு ஃபோனிக் கிளாஸ் கூட இருக்குது. ஆல் ஓவர் வேர்ல்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி லைவ் ஆன்லைனில் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமாக இங்கே நிறைய அப்ராட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஃபோர்டபுள் ஃபீஸில் படிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 2000 ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க. இங்கே எல்லா கிளாஸ்க்குமே ஃப்ரீ ட்ரையல் கிளாஸ் வந்து இருக்குது. இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த புஸ்தானுல் இல்ம் ஆன்லைன் ஸ்டடி சென்டரை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு மெசேஜ் கொடுங்க. இல்லைனா நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you.